ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மாறி சேனல். இன்றைக்கி பட்டாணி சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஒரு 3 பட்டை, ஒரு 5 லவங்கம், 2 ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, இஞ்சி ஒரு துண்டுங்க, பூண்டு, பச்சை மிளகாய் ஒரு 5 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. பாருங்கள், இது போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. பட்டை, ஏலக்காய், லவங்கம், பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்டார் போட்டு இப்போது வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க அதை போட்டுடலாங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலா போட்டுடலாங்க. இது நல்லா பச்சை வாசம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. இப்போ இது கூட ஒரு 3 பச்சை மிளகா போட போகிறோம். போட்டு நல்லா வணக்கி விடுங்க. நம்ம அரைக்கும் போது பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் நம்ம இது முழுசாக போடுறதுனால காரம் அவ்வளோக்கு இழுக்காது. பட்டாணி வந்து நைட்டு ஊற வச்சாச்சுங்க. காஞ்ச பட்டாணியாக இருந்தால் நம்ம நைட்டை ஊற வச்சு ஒரு 8 மணி நேரம் ஊறணும். ஃப்ரெஷ்ஷான பட்டாணியாக இருந்தால் அப்படியே நம்ம உரித்து அப்போ போட்டு செய்யலாம். இதை போட்டுறோங்க.
இப்போ பட்டாணிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். நல்லா சுத்தமாக கழுவியாச்சு, அதை போட்டுடலாங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்குறேங்க. இதுக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். நான் வந்து ஒரு 1/4 கப்பு வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா தண்ணி ஊற்றிடலாம். ஒரு 1/4 கப்பு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடலாம். மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தது எல்லாம் அளந்து இது ஒரு டம்ளருங்க. இப்போ 2 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றலாம், ஏன்னா பட்டாணி நல்லா வேகணும். இது நல்லா கலந்து விட்டுறலாங்க. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். பட்டாணி எப்படி வேகணும், 3 விசிலாவது விட்டால் தான் நல்லா வெந்து வரும்.
நல்லா கொதித்து வருதுங்க. இது 3 விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பரான பட்டாணி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தயிர் சட்னி தான் செஞ்சுருக்கிறேன். இதுக்கு உருளைக்கிழங்கு பொரியலும் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுவையும் மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.